இப்போ வீட்டிலையே juicy யான கோதுமை மாவில் குலாப் ஜாமூன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குலாப் ஜாம் செய்கிறதுக்கு ரெண்டு டம்ளர் சர்க்கரை எடுத்து கடாயில் போட்டுட்டு ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றி அது கரைஞ்ச உடனே பிசுக்கு பதம் வர மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப பாகு பதம் வர தேவையில்லை. பிசுக்கு பதம் வர மாதிரி சர்க்கரை பாகை காய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் முக்கால் டம்ளர் கோதுமை மாவை அளந்து கொட்டிக்கணும். பிறகு ஒரு டம்ளர் அமுல்யா பவுடர் தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா அழுத்தி அளந்து ஒரு டம்ளர் கூராக அழுத்தி அளந்து எடுத்து அதையும் அந்த கோதுமை மாவோடு சேர்த்து கொட்டி வச்சுக்கணும். இப்போ அடுத்ததாக கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா அதில் சேர்த்துக்கணும். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் நெய்யும் அது கூட சேர்த்துக்கணும். இப்போ இந்த மாவை நல்லா பிசைஞ்சிக்கணும். வீடியோவில் பார்க்குற மாதிரியே நல்லா அழுத்தி பிசைஞ்சு பிடிச்சா அப்படி பிடி கொழு கொழுக்கட்டை மாதிரி இப்படி பிடிக்கிற பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். இப்போ இப்போ அரை டம்ளர் பால் எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, ஒரே திரியாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு மாவு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். பால் வந்து ஆறுன பாலை தான் ஊற்றி பிசையணும். இந்த பக்குவத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ தேவையான வடிவத்தில் உருண்டையாவோ சிலிண்டர் சைஸ்லையோ உருட்டி நம்ம எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்து வச்சுட்டு எண்ணெயை காய வச்சுக்கணும். இப்போ மிதமான சூட்டில் எண்ணெயை காய வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்து ஜீரா பாவில் போடணும். இந்த கோதுமை குலாப் ஜாமுன் ஊறுறதுக்கு அட்லீஸ்ட்டு ஒரு பன்னெண்டு மணி நேரமாவது ஆகும். உடனே சாப்பிட முடியாது. ஏன்னா ரொம்ப கோதுமையில் செஞ்சதுனால கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். சூடான பாகில் போடும்போது சீக்கிரம் ஊறிடும். இருந்தாலும் மறுநாள் சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக juicy யாக இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப juicy யாக அட்டகாசமாக இருக்கும். தீபாவளிக்கு இந்த ஸ்பெஷலாக செஞ்சு பாருங்கள்.
இதில் இப்போ கொஞ்சம் ஏலக்காய் தூள் அப்புறமேலு கொஞ்சமாக தூவிட்டு அதை ஒரு கலக்கு கலக்கி விட்ருங்க. இப்போ அது கூட நான் கொஞ்சோண்டு குங்குமப்பூவும் சேர்த்துருக்கேன். இருந்தால் சேர்த்துங்க, ஆப்ஷனல் தான். நீங்கள் ஏலக்காய் தூளுக்கு பதிலாக எசன்ஸோ ஏலக்காய் எசன்ஸோ அல்லது ரோஸ் எசன்ஸோ சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ தீபாவளி ஸ்பெஷல் கோதுமை குலாப் ஜாமுன் தயார்.